தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று முன்னூற்றி தொண்ணூறாம் பாடல். திருச்சிற்றம்பலம். ஓங்கு பெருங்கடல் உள்ளுரு வானொடும் பாங்கார் கையிலை பராபரந்தானும் வீங்கு கமல மலர்மிசை மேலையன் ஆங்கு உயிர் வைக்கும் அது உணர்ந்தானே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், ஓங்கிய பாற்கடலின் மேல் இருக்கும் திருமாலும் அழகிய கைலை மலையின் மேல் இருக்கும் பரம்பொருளான சிவபெருமானும் மலர்ந்து விரிந்து இருக்கின்ற தாமரை மலரின் மேல் இருக்கும் பிரம்மனும் ஒவ்வொரு உயிருக்குள்ளும் ஆன்மாவை வைக்கின்ற மூலப்பொருளான சதாசிவமூர்த்தியை உணர்ந்திருக்கின்றார்கள் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.